மக்களே, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுத்த ஃபேஸ் பேக் அண்ட் குளியல் பொடி வந்து 2-3 நாளுக்கு முன்னாடி இருந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் இன்றைக்கி அக்கா கொரியர் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்பவே கம்மியாக தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை பேருக்கு அப்படின்ட்டு ரொம்ப மினிமமாக தான் ஆர்டர் எடுத்தேன். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் இனி அவுட் ஆஃப் ஸ்டாக்கு கிடையாது. அப்போ வெப்சைட் நாங்களாம் என்னக்கா பண்ணுறதுன்னா இருக்குது. உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணவங்க வெப்சைட்டில் மறுபடியும் பண்ணிக்காதீங்க. திரும்ப வந்து ஒரு 2 மந்த்ஸில் ரீஸ்டாக் பண்ணுறேன், அப்போ வேணால் தரேன். லாஸ்ட் டிசம்பரில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக அவுட் ஆஃப் ஸ்டாக் போனதுனால நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியல. நீங்களாம் பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க. திருப்பி நான் நிறைய பேர்த்துக்கு அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டேன். நிறைய பேர் அக்கா தயவு செஞ்சு வேண்டாம், அந்த அமௌண்ட் உங்கள்கிட்டயே இருக்கட்டும், இந்த 2 மாதமாக நீங்கள் வச்ச நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு வேணும். எல்லாத்துக்குமே நான் வந்து கொடுத்துட்ருக்குறேன். அப்படி யாராவது தவறி நான் மிஸ் பண்ணியிருந்தால் தயவு செஞ்சு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு இம்மீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Stay healthy.